ரொம்ப சுலபமான ஒரு முட்டையை வச்சு வந்து உங்களுக்கு டப்புன்னு ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு சூப்பரான கிரேவி தான் இன்றைக்கி நம்ம பண்ணி தரோம்.
அருமையான அரவை மசாலாவோட சும்மா அற்புதமான ஒரு நெய் போட்டு மணமணமான ஒரு முட்டை மசாலாவும் சாதத்து கூட நெய் மணமும் சும்மா கும்முன்னு இருக்குண்ணா.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
இன்னைக்கு வந்து ஒரு கிராமத்துக்குள்ள நாங்கள் என்ட்ரி ஆக போகிறோன்னே. அது என்ன கிராமம்னு எனக்கு அவ்வளோ சிட்டிலேருந்து வந்தவனுக்கு அவ்வளோவா சொல்ல தெரியாது.
இப்போ இருக்கிறதே கிராமம் தான்ப்பா, திருவேலங்குடி கிராமம்.
திருவேலங்குடி கிராமம் தானே, பட் கிராமத்து பாட்டி வீட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்கு இப்போ போக போகிறோம்.
பாட்டி வீடுனா இதில் எந்த பாட்டி வீடுன்னு எனக்கு தெரியல.
உங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்காங்கடா காசாம்பு பாட்டி, அவங்க தான்டா.
அந்த பாட்டிக்கு தெரியாத சமையல் தான் இன்றைக்கி நாங்கள் காணொலியாக காட்ட போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து கேரளா முட்டை ரோஸ்ட் ஒன்று பண்ணி காட்டியிருக்கோம். என்டையர்லி டிஃப்ரெண்ட், அதோடைய மசாலாவுக்கு இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. இப்படி ஒரு நெய்யை வச்சு ஒரு முட்டையில் ரோஸ்ட் பண்ணுவோம். சூப்பரான மசாலா. சொல்லப்போனால் நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் இந்த மசாலாவே ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப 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 சிம்பிளாக இருக்கும். ரொம்ப சுலபமான ஒரு முட்டையை வச்சு வந்து உங்களுக்கு டப்புன்னு ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு சூப்பரான கிரேவி தான் இன்றைக்கி நம்ம பண்ணி தரப்போகிறோம்.
இப்போ எதுக்காக நாங்கள் வந்து கிராமத்து உணவு கிராமத்து உணவு கிராமத்து உணவு அப்படின்னு சொல்கிறோம்னா, கிராமத்தில் பார்த்தோம்னா ஒரு 5 வகை மசாலாக்களை வச்சு அரைச்சி அதில் வந்து மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், முட்டையாக இருக்கட்டும், கருவாடாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், இந்த மசாலா அரைச்சி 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 தான் இந்த குழம்புங்கெல்லாம் செய்வாங்கன்னா வறுவல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்மளும் மசாலாக்களை வந்து அரைக்க போகிறோம். அதை அரைச்சி அதோட ஒரு பொருள் ஸ்பெஷலான ஒரு பொருளை சேர்த்து அரைப்போம். அதுவே வித்தியாசமாக இருக்கும். அந்த பொருள் என்னென்னு நீங்கள் வந்து வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். வித்தியாசமான நெய் முட்டை ரோஸ்ட் இன்றைக்கி அதுதான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
முட்டை கீ ரோஸ்ட்டுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம் வாங்க.
கோழி முட்டை, வர மிளகா, வெள்ளை பூண்டு, வெட்டி வச்ச இஞ்சி, மிளகு, சீரகம், வரமல்லி, புளி, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், தூள் உப்பு, சிகப்பு தக்காளி, சிகப்பு வெங்காயம், பல்லாரி, மிளகுத்தூள், கஸ்தூரி மெத்தி, என்ன நெய்.
அண்ணே, முட்டை அவிக்கிறதுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா.
முட்டை நெய் வறுவலுக்கு முட்டையை வந்து அவிச்சு எடுத்துக்கிறாங்க. நல்லா
அது எப்படி அவிச்சிக்கணும்னா, முட்டையை நல்லா கொதிக்க விடக்கூடாதுன்னு, லைட்டாக ஒரு பாயில் வந்தாலே முட்டை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும்.
அதாவது தலை தலைன்னு கொதிச்சிச்சுன்னா அது வீரல் விட்டு முட்டை நம்மளுக்கு கிடைக்கிற சேஃப் கிடைக்காது இல்லையா?
வீர கடிக்கும்.
முட்டை வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டசன் நீங்கள் வீட்டில் முட்டை பண்ணுறீங்கன்னா அதுக்கான மசாலா பொருளுக்கான தேவையான பொருட்கள் சொல்கிறோம்.
அரை டசன் எத்தனைடா தம்பி?
6 முட்டைண்ணா.
1.5 டேபிள் ஸ்பூன் அளவு முழு மிளகு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், நல்ல வாசனைக்கு ப்ளஸ்ஸு செரிமானத்துக்கு நல்லது, டேஸ்ட்டுக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு முழு மல்லி. இது மட்டும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அதிகமாக சேருங்க, ஏன்னா இதோடைய வாசனையும் காரமும் ஹெவியாக இருக்கணும். ஒரு 6 வரமிளகாய் விதையோட, ஒரு 10 பல்லு பூண்டு, வெள்ளை பூண்டு.
இஞ்சி ஒரு 2 துண்டு இஞ்சி இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கிறேன் தண்ணியில். முட்டை கீ ரோஸ்ட்டுக்கு தேவையான
அரவை
அரவை மசாலா.
சரி, அரைச்சிட்டு வரீங்களா?
அரைச்சிட்டு வரணையா.
கிட்டத்தட்ட இப்போ நம்ம வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆகுது. இப்போ தான் நல்லா முட்டை வெந்துக்குன்னு இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்ததுன்னா சரியாக போடும்.
சொன்ன மாதிரி முட்டை 10 நிமிஷத்தில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ முட்டையை எடுத்துக்கிறோம், ஆற வச்சு தோலை மட்டும் உரிச்சிக்கிறோம்.
இதுதான் அந்த மசாலா.
நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாண்ணா
முட்டையை நல்லா அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ அவிச்ச முட்டையை ஜஸ்ட்டு கத்தி வச்சு 4 கீறு கீறிக்கும். அப்போ தான் அந்த மசாலா ஃபுல்லாக இதில் ஏறும். இப்போ முட்டையை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நெய்யில் ஒரு ரெண்டே ரெண்டு பவுடர் மசாலா போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு கீரல் போட்டு ரெடி பண்ணிக்கிறோம்.
கோடு போட்ட பிறகு இப்போ அடுத்தது என்ன போட போகிறோன்றது ஐயா சொல்லுவார்.
ஐயா ஏந்தல் வச்சாச்சு அடுப்பில். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறோம். 4 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துங்க அரை டசனுக்கு. அந்த நெய் கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூனில் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூனில் வரமிளகாய் தூள், இதை போட்டு நல்லா நெய்யோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு அவிச்ச கோடு போட்டு வச்சுக்கிற முட்டையை உள்ளே இறக்கி பெரட்டிக்கிறோம்.
முட்டையை இறக்கிறோண்ணா.
கீறி வச்ச முட்டையை இந்த மசாலாவில் இறக்கிடுங்க. இப்படியே சாப்பிடணும் விருப்பப்பட்டால் கொஞ்சம் சால்ட்டு பெப்பர் போட்டு இப்படியே கூட முடிச்சிருங்க வீடியோவை. இதை நல்லா இந்த மசாலா அப்படியே நம்ம முட்டை மேலே கோட் ஆகணும். முட்டை லைட்டாக இந்த மசாலாவில் பொரிஞ்சால் போதும்.
நெய் வாசனை மனம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. இப்போயே ஒன்று சாப்பிட்லான்னு தோணுது. இன்னும் ஐயா சொல்லியிருக்காரு என்ன உனக்கு ஸ்பெஷலாகவும் செஞ்சு தரேன்னு. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம்.
நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் நெய் இருக்குது. அதே மசாலா நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துங்க. இந்த முட்டைக்கு வெங்காயம் அவ்வளோ சுவையாக இருக்கும். என்ன வாசனை!
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம், அந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக.
ஒரு 3 தக்காளி, ஏன்னா கொஞ்சம் இனிப்பு சுவையும் புளிப்பு சுவைக்காக ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. வெங்காயம் தக்காளிக்கு இந்த பதம் வந்தால் போதும். இந்த நேரத்தில் முன்னாடியே சொல்லியிருப்பேன் மஞ்சள் தூள் 2ஆ வாட்டி சேர்ப்பேன். இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், இப்பயே மிளகுத்தூளும் சேர்த்தணும். இதுதான் காரம். இது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
நம்ம ஸ்பெஷலாக அரைச்ச மசாலா இப்போ இந்த நேரத்தில் வந்து சேர்த்துக்கப்பட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட போகிறோங்க.
நல்ல வாசனையாக இருக்குது. அந்த மல்லி வாசனை, மிளகு வாசனை, ஜீரகம், சும்மா அட்டகாசமான ஒரு மசாலா கலவை. இதை அப்படியே இதில் சேர்த்து பச்சை வாசனை போகிற முடிக்கும் நல்லா வதங்க வைக்கிறோம்.
நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட போகிறேன்.
இந்த நேரத்தில் மசாலாக்கு ஏற்றல உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம்.
ஐயா பச்சை வாசனை போயிடுச்சா?
தாராளமாக போயிடுச்சுங்க. மசாலா சும்மா அட்டகாசமாக இருக்குது.
இந்த சைடு சும்மா நெய்லேயே ஊறிட்டு இருக்குது மசாலாவோட.
அப்படியே முட்டையை உள்ளே இறக்குறேங்க. சாந்தோடு இறக்குறாங்க.
அந்தோட இறக்கி விட்றோண்ணா.
இந்த நேரத்தில் வந்து முட்டையை இறக்குன உடனே கஸ்தூரி மேத்தி அந்த நல்லா இந்த உள்ளங்கையில் வச்சு.
நீங்கள் ரெடியாக இறக்கலாமா?
பக்காவாக இறக்கியாச்சுங்க. இறக்கலாமா இல்லை, இறக்கியாச்சு. என்ன பண்ண போகிறோன்னா அப்படியே ரெண்டு மசாலாவையும் ஒன்று சேர்க்குறேங்க. முட்டை உடையக்கூடாது. இந்த கஸ்தூரி மேத்தியோட வாசனையோட அந்த நெய்யில் அப்படியே நம்ம பொரிச்சு எடுத்த முட்டை, அந்த மசாலா சாந்து ப்ளஸ் ஸ்பெஷல் மசாலா ஒன்று அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த காரத்தோடு இந்த முட்டையை வச்சு எது கூட வச்சு வேணாலும் சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும்.
நான் வெறும் முட்டையை சாப்பிட போகிறேன் ஐயா. கண்டிப்பாக
வெறும் முட்டையை சாப்பிட்றீங்களா? ம் ம்
இறக்குங்க இறக்குங்க.
அண்ணே நெய் முட்டை ரோஸ்ட் மாஸ்டர் ரெண்டு பேருமே தரமா இல்லை, மாஸ்டர் ஒருத்தர் மட்டும்தான் தரமாக இறக்கி கொடுத்துருக்காரு.
இன்னைக்கு கேமரா ஆப்ரேட்டராக இருந்தார் அவர்.
ஆமாண்ணே, தரமாக மாஸ்டர் இறக்கி கொடுத்துருக்காரு. அந்த சுவையை சுவைச்சு மக்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேனே, நான் மட்டும் இல்லை எல்லாருமே. ஃபஸ்ட்டு கேமராவை பிடிச்சவர் கை வைக்க போகிறாரு.
ஒரு முட்டையை உடைக்கிறோம், சோத்தை உள்ளே வைக்கிறோம்.
தம்பி நீயும் சாப்பிடலாம்ப்பா, ஏதோ ஒன்று நாங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்னு நினச்சிக்க போகிறோம் மக்கள்.
இல்லை இல்லை கண்டிப்பாக இல்லை மக்களே, நண்பர்களே, இந்த மாதிரி நினைக்காதீங்க.
ம்
நான் சாப்பிட விதமே வேறு. அவங்களுக்கு ஒரு ஒரு வாய் கொடுத்துட்டு
ஒன்றும் இல்லைண்ணா, இங்கே பாருங்க, கொஞ்சமாக சாப்பாடு இருக்குங்களா?
ம்
சின்ன துண்டு முட்டை தான் இருக்கும்.
கொஞ்சம் முட்டை.
இதுதான் நம்ம வாய்.
ம்
ஆனால் அவர் கையில் பாருங்க,
அதே தான்.
பெரிய முட்டை, பெரிய வாய், பெரிய கை.
இந்த முட்டையில் அந்த நெய் மணம் நல்லா இருக்குன்னா ஒரு ஸ்பெஷலான மசாலா ஒன்று இன்றைக்கி வந்து அரைச்சோம். அந்த மசாலாவில் பார்த்தோம்னா புளி சேர்த்தோம். அந்த சிறு புளிப்போட நெய் மணத்தோட அந்த சாதம் சாப்பிடும்போது ஒரு தட்டு சோஸ் மசால்ட்டாக காலியாகும்.
இந்த மாதிரிண்ணே.
ரொம்ப நேரம் ஊட்டிகிட்டு இருக்க அப்படி.
ஆமாண்ணே, உங்களுக்காக தான் வெயிட்டிங்கண்ணே.
எனக்காவா?
ஆமாம்,
ஓ, நீ சாப்பிட்றதுக்கா?
கிராமத்து மசாலால செஞ்ச அந்த எக் ரோஸ்ட் இருக்கு தெரியுமா? மல்லி, மிளகு, சீரகம், வரமிளகா, புளி, அதோட புளிப்பு இருக்கு தெரியுமா? ஆஹாஹா, அவுட் ஸ்டாண்டிங் மாஸ்டர்.
அருமையான அரவை மசாலாவோட சும்மா அற்புதமான ஒரு நெய் போட்டு மணமணமான ஒரு முட்டை. மசாலாவும் சாதத்து கூட நெய் மணமும் சும்மா கும்முன்னு இருக்குண்ணா.
நான்வெஜ்லேயே பார்த்தீங்கன்னா விலை கம்மி முட்டை தான். ஆனால் முட்டையோடு சேர்த்து இந்த நெய் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு தனி சுவை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மசாலா வந்து மாஸ்டர் சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருக்கிற சாதா மசாலா தான். இந்த மிளகு, ஜீரகம் எல்லாமே அதை இந்த அரைச்சி இந்த நெய்யோடு சேர்த்து அந்த புளி தண்ணியோடு சேர்த்து ஒரு மசாலா அரைச்சி ஒரு விதமான மசாலா.
அட்டகாசம்.
ப்ளஸ் இதில் வந்து அந்த தூள் ஐட்டம்லாம் எதுவுமே சேர்க்கல. தூள் ஐட்டமே இல்லாமல் ஒரு அட்டகாசமான வறுத்த மசாலாவில் பண்ணக்கூடிய ஒரு நெய் ரோஸ்ட்டு தான் இன்றைக்கி. உங்களுக்கு முட்டை பிடிக்குன்னா நீங்கள் சிக்கனாக இறக்கலாம், இறா இறக்கலாம், உங்களுக்கு எது பிடிக்குதோ கூட இதே மசாலா வச்சு பண்ணுங்கள், இதே சுவை உங்களுக்கு கிடைக்கும்.
அங்கே பாரு, தட்டை கடிக்க போகிறாரு. அடுத்தது தட்டை வாங்க முதல்ல, நாளைக்கு சாப்பிட்ணும்.
இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சாப்பிட்டு இந்த மாதிரி தட்டு காலி ஆகணும் அப்படின்னா இதே செய்முறையை நீங்கள் செஞ்சு பாருங்க.
என்ன கூப்பிடுங்க, நான் வரேன்.
இது காலி பண்ணுறதுக்கா
ஆமாண்ணே, தட்டு காலியாக தானே சொன்னீங்க.
இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்கன்னு சொல்லி தான் அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிறோம். ஓகேவா?
அங்கேயும் மைசூர்லேயும் தேடி வந்துட்டாப்பா.
ஸோ இதே போல் உங்களுக்கு புது புது சமையல் நிகழ்ச்சி தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியதில் ஒன்றே ஒன்று தான், எங்கள் katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்ல பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் புஷ்பா.
நான் உங்கள் சாங் மாஸ்டர்.
நான் உங்கள் சமையல் வெடி RDX master.
முகத்தை பார்த்தாலே தெரியும் மக்களுக்கு, நான் பேர் சொல்ல விரும்பலைண்ணா.
மற்றவங்க பேர் கேட்கல, உங்கள் பேர் கேட்குறாங்க.
எங்கள் பேர் சென்றாயன்.